என்ன சார் ராஜான்னு ஒரு படம் கஸ்தூரி ராஜா டைரக்ஷனில் நடிகர் சிவாஜி கணேசன் முரளி சார் நடிக்கிற படம். அப்போ நான் படம் பண்ணுறக்க முரளி சாரை அப்பப்போ மீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் வர சொல்லியிருந்தார். நான் காலைல போயிட்டேன். ஒன்று அப்போ தான் அவசர அவசரமாக ஷூட்டிங் கிளம்பிட்டு இருக்காரு. டக்குன்னு என்ன பண்ணார், நான் ஷூட்டிங் கிளம்புறேன், நீங்கள் கூட வாங்க அப்படின்ட்டார். அவர் வண்டி டிரைவர் பக்கத்தில் முன் சீட்டில் முரளி சார் உட்காந்துட்டாரு, பின்னாடி நான் உட்காந்துட்டேன். அப்படியே போயிட்டு போயிட்டுருக்கு. ARS garden அந்த கேட்டுக்குள்ளே நான் போகும்போது ஒரு 8, 8:30 இருக்கும். கேட்டுக்குள்ளே வண்டி நுழையுது. கொஞ்சம் கொஞ்சம் போனோன்னே முரளி பதறாரு டிரைவர்கிட்ட, நிறுத்து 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 நிறுத்துறாரு. அவன்கிட்ட கொண்டு நிறுத்திட்டான். எனக்கு பதட்டான், என்னடா இவ்வளவு பதறாரு என்னடான்னு புரியல. பார்த்தா வண்டி உள்ள அப்படின்ட்டு அங்கே பார்த்தா சிவாஜி கணேசன் சார் அந்த கோயில் இருக்குல்ல அந்த இடத்துல சீட்டில் உட்காந்துருக்காரு. வண்டியை நிறுத்திட்டு இறங்கிட்டார் சார். இறங்கி சைடில் அப்படியே ஒளிஞ்சு ஓடுறாரு முரளி சார். ஓடி போய் நான் எனக்கு புரியல நம்ம கூட ஓடுறதா அப்புறம் போனால் அப்புறம் டப்பு டப்புன்னு 10 நிமிஷம் ரெடி ஆகி இன்னொரு ட்ரெஸ், அவர் இந்த கராட்டா ஆறு மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு திருப்பி அப்படியே சுற்றி வந்து சிவாஜி நிற்கிறாரு. அவர் ஒரு லுக்கு விட்டார். திரும்பி அவர் எப்படி இப்படி ஆளு, ஏன்னா சொல்கிறேன் டைமிங். முரளி வந்து அவர் யூத்து, இவர் அப்போ சீனியர் ஆர்டிஸ்ட்டு. அப்போ இந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள டைம் அது. அப்போ அவர் 7:30 மணிக்கு வந்துட்டார். இவர் 8 மணிக்கு போகிற 7:30 மணிக்கு வந்துட்டாராம். அதனால் சொல்கிறது, நடிகர்கள் வந்து டயத்துக்கு வந்தாலே எங்களுக்கு பிடிச்சிட முடியல, இயக்குனருக்கே பெரியது. அப்போ நாங்கள் நினச்சப்போ எடுக்க முடியும். அன்றைக்கி அப்போ தான் அந்த சீன் நாங்கள் முடிக்க முடியும். நாங்கள் இன்றைக்கி இந்த சீனை முடிக்கலாம்னு நினைக்கும் போது ஹீரோ 11 மணிக்கு தான் எப்படி சீனை முடிக்கிறது? அப்போ மொத்த பழியும் சுமக்கிறது யாருன்னா 40 நாள் 50 நாள் படத்தை எடுக்க 50 நாள் நம்ம நினைப்போம், சொல்லியிருப்போம் புளிசட்டை 60 நாள் ஆகும், இழுத்து விட்டான் செலவை. யார் சொல்லுவாங்க? எங்களே சொல்லுவாங்க, டேரக்டர் சொல்லுவாங்க. டேரக்டர் வந்து செலவு எடுத்து விட்டான், 40 நாள்னா 50 நாள் எடுக்கிறான். யார் காரணம்? ஹீரோ கரெக்டாக டயத்துக்கு வந்தால் அதுவும் சில இயக்குநருக்கும் சில வேறு காரணங்கள் இருக்குது, இதுவும் ஒரு காரணம். அதில் சிவாஜி கணேசன் ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட்டு டைம்க்கு நம்ம ஃபாலோ பண்ணலாம்.